ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மன உளைச்சல்கள் தாங்க முடியவில்லையா? அதிகமான மன உளைச்சல்களில் இருக்கிறீர்கள் தானே? யார் வந்து காப்பாற்றுவாய், எப்பொழுது வந்து எந்த தெய்வம் காப்பாற்றும் என்பது கூட தெரியாமல் தவிக்கிறீர்கள். வாய் திறந்து பேசவே முடியவில்லை, அந்த அளவுக்கு மன உளைச்சல்கள். வாய் திறந்து உங்களுடைய வாழ்க்கையில் யாரிடமும் எதையும் சொல்ல முடியவில்லை, அந்த அளவுக்கு குழப்பங்கள். எல்லா விதத்திலேயும் எல்லா நொடியிலேயும் குழப்பத்தோடு தான் வாழ்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நான் பெரிய அளவில் மாற்றத்தையும் பெரிய அளவில் சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ அடிக்கடி என்னிடம் சொல்லும் ஒரு விஷயம், நான் மற்றவரிடம் அன்பாக இருக்கிறேன், அன்பு காட்டுகிறேன், ஆனால் என்னிடம் ஒரு நபர் வந்து அன்பு காட்ட இல்லை. என்னிடம் வந்து ஒரு நபர் நான் இருக்கிறேன், உன்னை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வதற்கு இல்லை. நான் அவ்வளவு பெரிய பாக்கியசாலியாக இருக்கிறேன் என்பதுதான். தங்க பிள்ளையே, உனக்கு அன்பு காட்ட யாரும் இல்லைதான், அது எனக்கும் நன்றாகவே தெரியும், எதுவும் தெரியாதது என்னிடம் இல்லை. எப்பொழுதும் நீங்கள் என்னிடம் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், எனக்கு அன்பு காட்டுவதற்கு யாருமே இல்லையே, நான் எப்படி இவ்வுலகத்தில் வாழப்போகிறேன், நான் எப்படி இவ்வுலகத்தில் சந்தோஷமாகவும் எப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் ஒரு திருப்திகரமாகவும் கொண்டு செல்ல போகிறேன் என்பது எனக்கு புரியவே இல்லையே வாராகி. என்னை இவ்வளவு பெரிய கஷ்டத்தில் தள்ளிவிட்டு நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கிறேயே அம்மா என்று நீ சொல்வது அனைத்தும் எனக்கு புரிகிறது. உன்னை கஷ்டத்திலேயும் உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனையிலேயும் நான் தள்ளுவதற்கு ஆசைப்படவில்லை. உண்மையான அன்பு இல்லை என்று வருத்தப்படுகிறாய். உனக்கு நான் ஒரு முக்கியமான வாக்குகளையும் அடித்து சத்தியம் செய்கிறேன். இதை நீ நம்பினால் நம்பு, ஆனால் நடக்கப் போகும் பொழுது இந்த வாராகி சொன்னது உண்மைதான் என்பதை நம்புவாய். உன் மனதுக்குள் இப்பொழுது அன்பு காட்ட ஒருவர் தேவை. உன் மனதை புரிந்து கொண்டு உனக்கு அன்பாக அக்கறையாகவும் பேச ஒரு ஆள் தேவை. உனக்கு அன்பாகவும் அக்கறையாக பேசவும் உனக்கு யாரும் இல்லை இப்பொழுது என்பதுதான் உன் மனதில் இருக்கும் பெரிய வேதனை.
அது எனக்கு புரிகிறது. ஒரு வேலையில் ஈடுபடுத்தினாலும் உன் மனம் இப்படி அன்புற்ற வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கிறது. உன் மனதை உன்னை சுற்றி உள்ளவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நான் நான் எப்பொழுதும் உன்னை சுற்றி கொண்டு தானே இருக்கிறேன். அன்பு காட்ட யாருமில்லை என்று எதற்காக சொல்கிறீர்கள்? நீ உன் தேவையை என்னிடத்தில் சொல். நீ எப்பொழுதுமே நீ உன்னுடைய தேவையை என்னிடத்தில் சொல்லி புலம்புகிறாய். நான் பார்த்து கொள்கிறேன், நான் நிச்சயமாக அனைத்தையும் மாற்றித் தருவேன் என்று சொல்கிறேன். எல்லா நேரத்திலேயும் உன்னுடைய மனக்குமரலை நான் குறைப்பேன் என்பதை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அதை புரிந்து கொள்வது இல்லை. உன்னை யாருமே இல்லை யாருமே இல்லை என்று நினைப்பதை விட உனக்காக நான் இருக்கிறேன் என்று நினைப்பது சந்தோஷம்தானே. யாரையும் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் எந்த நிலையிலே எதையும் போட்டு நினைத்து வருந்தாமல் வாழ்க்கையில் ஒரு அமைதியை மட்டும் கையாளலாமே. பொறுமையும் நம்பிக்கையும் வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்றும் சிறுபிள்ளை அல்ல. உங்களுக்கு இது நடக்கும் அது நடக்கும் என்று சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். நிறைய கவலைகளோடும் நிறைய வேதனைகளோடும் நிறைய விதமான தீய விஷயங்களோடும் உன்னை சுற்றி சிலர் இருக்கிறார்கள். ஆனால் கூடிய விரைவிலேயே தீய எண்ணம் கொண்ட அத்தனை பேரையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலக்குவேன். யாரை பார்த்தும் பயப்பட வேண்டாம். இது நடக்குமோ அது நடக்குமோ, இந்த பிரச்சனை நடக்குமோ அந்த பிரச்சனை நடக்குமோ என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவையும் செய்துவிட முடியாது. நிறைய வெறுப்புகளும் நிறைய பாரங்களும் நிறைய விதமான குழப்பங்களும் உங்களுடைய மனதுக்குள் இருக்கத்தான் செய்தாலும் அதை மாற்றும் சக்தி என்னிடம் இருக்கிறது தானே. கூடிய விரைவாலே உங்களுடைய வாழ்க்கையில் அன்பங் அன்பான உறவுகள் வருவார்கள். அன்பான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய இடத்தில் தோற்றுப்போய் நிறைய இடத்தில் வேதனையோடு இருக்கிறீர்கள். யாருமே நமக்கு உதவி செய்ய மாட்டார்களோ, யாருமே நமக்கு ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டார்களோ, தெய்வம்தான் காட்ட மாட்டேன் என்கின்றது என்றால் நம்மை சுற்றி இருக்கும் உறவுகள் கூட நம்முடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் நம்மிடம் இருந்து ஒதுங்குவதற்காகவே பார்க்கிறார்களே என்பதுதான். தங்க பிள்ளையே, எவ்வளவோ விஷயங்கள் மாறும் பொழுது இந்த கஷ்டமான சூழ்நிலை மாறாதா என்ன? இதுவும் மாறும், எல்லாம் கடந்து போகும். நிச்சயம் உங்களுக்கு தேவையான யோகங்களும் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மாற்றங்களும் அமையும் என்று சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களுக்கு என்றும் நான் துணையாகவே இருப்பேன். நீங்கள் இன்று பலவிதத்தில் போராடினாலும் நாளை ஒரு நல்ல வழி கிடைக்கும். நிறைய அன்பான உறவுகள் உங்களுக்கு அமையும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வெறுப்புகள், நிறைய வெறுப்புகள் உங்களுக்குள் இருக்கிறது. வாழ்க்கையை நினைத்து இது வாழ்க்கையா, இது வாழ்க்கையா, இது வாழ்க்கையா, எப்போ பார்த்தாலும் இதுதான் உங்களுடைய எண்ணங்களே. புரிந்ததா? இது என்ன வாழ்க்கையா, இது என்ன வாழ்க்கையா, இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது என்ற ஒரு பேச்சு. ஆனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்வேன், எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் மாறும். எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமாகும். எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். இன்று நிம்மதி இல்லை, இல்லை, இல்லை என்று சொல்லும் இந்த வாய் நாளை நான் நிம்மதியாகத்தான் இருக்கிறேன் என்ற வார்த்தையையும் இதே வாய் என்னுடைய சன்னதிக்கு வந்து சொல்லும். இந்த வாராகி இருக்கும் பொழுது பொறுமைகள் ரொம்ப அவசியம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அழுதுவிட்டீர்கள். ஆனால் இதற்கு பிறகு கவலைப்பட வேண்டும் என்றோ இல்லை வாழ்க்கையில் சங்கடங்கள் வரும் என்றோ நினைக்கக்கூடாது. எப்பொழுதும் மன நிறைவான ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு எண்ணங்களும் அற்புதமான யோகங்களும் உங்களுக்கு வந்து அமையும். நீங்கள் எல்லா விஷயத்தையும் போட்டு போட்டு குழப்பிக்கொள்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும் பட்சத்தில் நான் என்றும் உங்களுக்கு துணையாகத்தான் இருப்பேன். நிறைய கெட்ட எண்ணங்கள், அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் இதற்கு பிறகு எதிர்மறையான எண்ணங்கள் தேவையே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். மனதுக்குள் ஆயிரம் விதமான குழப்பங்களும் ஆயிரம் விதமான கவலைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக எல்லா நிலையும் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் பல இடத்தில் உயர்ந்துதான் நிற்பீர்கள். இனி வரும் காலத்தில் வெற்றியே உண்டாகும். ஜெய் வாராகி.